ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா நிஜந்தன் ப்ரோ அவங்கள. நம் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம நிஜந்தன் ப்ரோட்ட கேட்போம். ஏன்னா இந்த கா இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் நம்ம அதிகமாக ஒன்று கூடுறது அப்படின்னா திருவிழாக்கள். ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் தான் நம்ம ஜ எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவாங்க. அந்த ஒரு வருஷத்தில் தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா சுற்றுவோம். அவன் யாருன்னே தெரியாது. அன்றைக்கி பார்த்தா டேய் மச்சான் நீயாது, ஏன்னா நம்ம கூட இருக்கும்போது சின்ன பையனாக இருப்பான். ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்தா பார்த்தா அவன் அடையாளமே தெரியாது. அவன் இங்கிலீஷில் பேசுவான். டேய் இங்கெல்லாம் இருக்கும்போது தமிழ் தான், நம்ம நம்ம ரெண்டு பேரும் தமிழில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தா இப்போ இங்கிலீஷ்லலாம் பேசுகிற, ஆமாடா வெளி இடத்துக்கு போனால் அப்படி தான் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். இப்போ நம்ம நிஜந்தன் ப்ரோட்டை கேட்போம். ப்ரோ, இப்போ உங்களுக்கு திருவிழாக்கள், ஏன்னா நம்ம வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அஞ்சு நாள் ஆறு, ஏன்னா எல்லா ஊர்லேயும் ஒரு திருவிழாக்கள் அஞ்சு நாள் ஆறு நாள் நடக்கும், உங்கள் ஊர்லேயும் நடந்திருக்கும். அந்த டைமில் நிறைய ஒரு ஃபன்னி மூமெண்ட், அதாவது நிறைய விஷயம் உங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு மகிழ்ச்சியான நாட்கள்லாம் அந்த அந்த இடத்துல. ஏன்னா ஜவு மிட்டாயி, பானிபூரி, நிறைய சின்ன வயசுலலாம் அப்பா அம்மாட்ட அப்பா அம்மா எனக்கு அந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவோம். ஏன்னா ஒரு நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது கீ போர்டுக்கு சண்டை போடுவேன். அந்த இரநூறுபா இருக்கும், ஆனால் நம்மக்கிட்ட இரநூறுபா இருக்காது. ஏம்மா எனக்கு வரலன்னு சாடே போக மாட்டேன். ஏன்னா நான் அப்போ எத்தனை வயசுன்னு தெரியல, ஞாபகம் இல்லை, ஆனால் சண்டை போடுவேன். அந்த மாதிரி நிஜந்தன் ப்ரோட்ட ஏதாவது ஒரு ஃபன், ஏதாவது என்ன என்ன ப்ரோ நான் இது இருந்தாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. உங்கள் லைஃப்பில் உங்கள் திருவிழாக்கள் டைம்லலாம் ஒரு ஃபன்னாக ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.
எங் எங்கள் ஊர் இப்போ திருவிழா போன மாதம் தான் முடிஞ்சிச்சு.
ம்
அதில் வந்து நாங்கள் இந்த இன்னும் இந்த சவ்வு மிட்டாய் அதெல்லாம் வாங்கி இந்த கையில் வந்து இந்த வாட்ச் மாதிரி கட்டி விடுவாங்க பார்த்துருங்க, வாட்ச் மாதிரி கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி போன மாதம் கூட அந்த மாதிரி தான் கட்டி பசங்களாம் சுற்றி எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம்.
ம்
வாட்ச் மாதிரி கட்டி மீசை ஒட்டி விட்டாங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து தண்ணி, அந்த தண்ணி கேன் இருக்கும், அவர்கிட்ட பசங்க மேலே ஃபுல்லாக ஊற்றுறது, பசங்க மேலே ஊற்றுறது. அவன் சொல்லுவான், இப்போ சொல்லுவான், ஏய் இப்போ தான் அந்த ட்ரெஸ் மாற்றிட்டு வந்திருப்பான், அவன் மேலே தண்ணி தீ ஊற்றி விட்றது. அதை அந்த பீப்பி, அந்த ஐம்பது ரூபாய்க்கு அந்த பீப்பி உண்டு பார்த்துருங்க.
ம்
அந்த பீப்பி வாங்கி நைட்டுலாம் வந்து ஒரு எட்டு மணி இருக்கும்.
ம்
எட்டு மணிக்கு ஊத ஆரம்பிச்சிடுவோம். ஊதி தெருக்குள்ளே ஃபுல்லாக ஊதிட்டே போவோம். யாரும் தூங்க மாட்டாங்க, திட்டுவாங்க எங்களை. ஊதிட்டு போவோம். அங்கே உள்ளே போகிறக்குள்ள அடுத்த தெரு அந்த தெருக்குள்ளே போயிடுவோம். பீப்பி ஊதிட்டே போவோம். அவ்வளோ நம்மளை திட்டுவாங்க. நம்மளை நைட்டு ஃபுல்லாகவே ஊதிட்டே போவோம், திட்டுவாங்க. பபுள்ஸ் வாங்கி விட்றது, அந்த சவு மிட்டாய், இது பானிபூரி வாங்கி சாப்பிடுவோம்.
ம் ம்
அந்த அந்த பொருள் வந்து சின்ன வயசுலலாம் அம்மாட்ட கேட்போம், இந்த பொருள் வேணும் அப்படின்னு கேட்போம்.
ம்
அப்போ இப்போவும் இப்போவும் இப்போவுமே வந்து பொருள் வாங்கணும் எங்கள் அம்மாட்ட கேட்போம், லேசர் லைட் வேணும்னு கேட்கும். போன மாதம் திருவிழா வந்துச்சு, கோயில் வந்துச்சு, திருவிழா லேசர் லைட் வேணும்னு கேட்கும். இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ஏன்னா நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி ஜவு மிட்டாய், ஏன்னா இந்த நேர்காணல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் அந்த ஜவு மிட்டாய். அது என்ன மிட்டாய் ப்ரோ?
ம், ஜவு மிட்டாய் தான்.
அது ஜவு மிட்டாய். ஆமாம், ரோஸ் கலரில் இருக்கும். இந்த தாத்தாலாம் ஒரு பெரிய பலகையில் வச்சு அந்த அந்த சுற்றி இருக்கும்.
இது சுற்றுவாங்க, இப்படி தருவாங்க.
நம்ம நினைப்போம் வாட்ச் வேணும். ஏன்னா இப்போ காலத்துலலாம் இந்த வாட்ச் வாங்கணும்னு ஈஸியாக நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கிடுவோம். சின்ன வயசுலலாம் நம்ம ஸ்கூல் படிக்கிற வயசில், ஆனால் எப்போன்னு தெரியல, ஆனால் ஸ்கூல் படிக்கிற வயசுலலாம் வாட்ச் கட்டியிருக்கேன். என் நண்பர்கிட்ட கேட்பேன், டேய் என்ன பாரு நான் வாட்ச் கட்டியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லுவோம். டேய் எங்கடா வாட்ச் கட்டியிருக்கேன், நான் பாரு ரோஸ் கலர் வாட்ச் நான் தாத்தா கட்டி விட்டுறேன். அந்த வாட்ச் நம்ம நைட்டு ஃபுல்லாக நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாருமே கையில் மோதிரம் போடுவாங்க. ஏன்னா கை கையில் இந்த இப்போ நம்ம தங்க மோதிரம் போட்டிருக்கோம்.
மோதிரம், வாட்சி.
ஆனால் அப்போல்லாம் அந்த ஜவு மிட்டாய் அது ஒரு பெரிய விஷயம் வைப்போம். எல்லார்ட்டையும் காமிப்பேன், என்ன பாரு நானும் மோதிரம் போட்டிருக்கேன், நானும் வாட்ச். அதான் அங்கே வாட்ச் ஓடி இருக்காது. ஆனால் நம்ம நினைப்போம் அந்த வாட்ச் அப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன பாரு மணி அஞ்சு, மணி நாலு, மணி மூணு, அது ஒரு மெமரிஸு. நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி அந்த பப்புள்ஸு. இப்போ நிஜந்தன் ப்ரோவுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு ஆகுனாலுமே ஒரு ஏன்னா அவன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விளாடுறது அதெல்லாம் ஒரு மெமரிஸ். எவ்வளோ வயசு ஆனாலும் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த திருவிழாக்கள் டைமில் நடக்கிற ஒரு ஃபன் மூமெண்ட் மாதிரி எங்கேயும் இருக்காது. ஏன்னா அந்த நாள் எல்லோரும் ஒன்றா இருப்போமா, அன்றைக்கி அன்றைக்கி நம்ம வயசு இருபத்தி நாலு ஆயிடுச்சு, நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு ஒரு சிலர் தான் இருப்பாங்க. நான்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான்லாம் சின்ன வயசில் அப்படி இருந்தாலும் இப்போ நமக்கு ஜாலியாக இருக்கணும், சுற்றணும், என்ஜாய் பண்ணணும் அப்படி இருக்கும். அதேமாதிரி நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி எனக்கு அம்மாட்ட வந்து எனக்கு அது வேணும். ஏன்னா இப்போ அம்மா டேய் நீ உனக்கு இருபத்தி நாலு வயசு ஆச்சுடா, இப்போ வந்துக்கிட்டு எனக்கு லைட்டு வேணும், பொம்மை வேணும்னு கேட்டால் எத்தனை வயசு ஆனாலும் நம்மளுடைய அந்த மெமரிஸ் கண்டிப்பாக இருக்கும்.